ॐ नमो नारायणाय।
சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தினமும் நாம் வீட்டில் பூஜை செய்வது வழக்கம். அன்றாடம் பூஜை செய்யும் வேலைகளில் நமக்கு தோன்றும் சில எண்ணங்களை தான் நம்ம இங்க பார்க்க போறோம். அது என்ன எண்ணங்கள், நாம சாமி கும்பிடுறதை எந்த அளவுக்கு அந்த சாமியிடம் போய் சேருகின்றது, நாம எந்த நிலையில இருந்து கும்பிடுறோம் அப்படிங்கிறத பத்தி தான் நாம பார்க்க போறோம். இப்போ சில பேருக்கு பூஜை பண்ணும்போது இது ஆலயமாக இருந்தாலும் சரி இல்லமாக இருந்தாலும் சரி இரண்டும் ஒன்று ஒன்றுதான். இது ஆலயத்தில் வேறு இல்லத்தில் வேறு கிடையாது. இப்போ நம்ம தெய்வத்தை வணங்கும் பொழுது ஒரு சில பேருக்கு தன்னை சுற்றி ஏதோ நடக்கிற மாதிரி இருக்கும், தெய்வத்தை பார்த்து வணங்குகின்ற எண்ணம் வராது. ஆனா அவங்க பெரிய பக்திமானா இருப்பாங்க, தெய்வத்தின் மேல் அதிக ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பார்கள். இருப்பினும் அவங்க அந்த தெய்வத்தை பார்த்து வணங்க முடியாது, ஏதோ அவர்களை சுற்றி நெருடினார் போல் இருக்கும். இப்படி இருந்தா அந்த இடத்துல நிறைய நெகட்டிவ் எனர்ஜி இருக்கு அப்படின்னு அர்த்தம் ஆகும். அது ஆலயத்தில் எப்படி நெகட்டிவ் இருக்கும் அப்படின்னு நாம யோசிக்கலாம். யாராவது நம்மை உற்று நோக்கி கொண்டிருந்தால் அந்த திருஷ்டி கூட நெகட்டிவாக மாறும். அது ஆலயத்திலும் நடக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ இன்னும் ஒன்று, நாம் அளவுக்கு அதிகமான கஷ்டங்களை, அளவுக்கு அதிகமான ஒரு துயரங்களை சுமந்து தெய்வத்தை நோக்கி வணங்கும் போது நமக்கு அதிகமாக கண்களில் கண்ணீர் வரும். ஒரு தெய்வத்தை பார்த்த உடனே ரொம்ப மனசு சங்கடத்தோடு இருக்கும் போதும் சரி, சில பேருக்கு சந்தோஷமாக இருந்தாலும் சரி, தெய்வத்தை பார்த்த உடனே கண்ணீர் கண்களில் வரும். அப்பொழுது நமது வேண்டுதல் இறைவனிடம் போய் சேர்ந்து விட்டது என்று அர்த்தம். நம்மளோட வேண்டுதல் தெய்வத்தோட சேர்ந்துருச்சு, நமக்கு சீக்கிரமே அந்த எண்ணங்கள் நிறைவேறிவிடும் அப்படின்னு அர்த்தம். அது தானாக வரணும், தானாக இயற்கையாக வந்தால்தான் அதற்கு இதுதான் அர்த்தமாகும். அப்புறம் சில பேருக்கு கொட்டாவி வருவதுண்டு. அதற்காக சில பேர் சொல்வதுண்டு, அவர்களுக்கு சாமி வருகின்றது, தெய்வம் மே அவங்க மேல இருந்தாதான் கொட்டாவி வரும் என்று. இது மாறான கருத்தாகும். தெய்வத்தை வணங்கும் பொழுது கொட்டாவி வருகின்றது என்றால் அவர்களுக்குள் நிறைய நெகட்டிவிட்டி இருக்கு அப்படின்னு அர்த்தமாகும். அப்புறம் அவங்க அதை தெளிவு பண்ணிட்டு தெய்வத்தை உற்று நோக்கி வணங்க வேண்டும். இதுதான் முறையாகும். இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் நாம் தெய்வத்தை வணங்கும் பொழுது அக்கம் பக்கம் பார்த்து கொண்டு வணங்குவது, ஆத்மார்த்தமாக வணங்காமல் இருப்பது. நம்ம இங்க இருந்து நிறைய கஷ்டப்பட்டு பஸ் பிடிச்சு ட்ரெயின் பிடிச்சு நம்ம கோவிலுக்கு செல்வதுண்டு, பெரிய பெரிய ஸ்தலங்களுக்கு செல்வதுண்டு.
அங்கே போய் அந்த தெய்வத்தை ஓரிரு நிமிடங்கள் தான் நாம பார்க்க முடியும். அந்த மூலஸ்தானத்துல இருக்கிற கருவறையில இருக்கிற அந்த தெய்வத்தை ஓரிரு நிமிடங்களே தான் நம்மளால உற்று நோக்க முடியும். அப்ப கூட சில பேர் அடுத்தவர்களை பார்த்து கொண்டிருக்கின்ற வழக்கமாகிவிட்டது. இதையெல்லாம் தவிர்த்து விட்டு இறைவனே கதி என்று அந்த நிமிடத்தை பயன்படுத்தி ஆண்டவனை நாம் வணங்க வேண்டும். அப்பதான் அந்த தெய்வத்தோட அருள் நமக்கு நிறைய கிடைக்கும். அப்போ இப்ப நம்ம மூன்று விஷயங்கள் தெளிவாக பார்த்தோம். கண்ணீர் எதற்காக வருகின்றது, கொட்டாவி எதற்காக வருகின்றது, நம்மை சுற்றி நமக்கு ஏதோ ஒரு ஊந்துதல் இருந்தது அப்படின்னா அது எதற்காக. இந்த விஷயம் நார்மலா அனைவருக்கும் நடக்க வாய்ப்பு இருக்கும். இனிமேல் இந்த இந்த விஷயத்தில் எது உங்களுக்கு அதிகமாக உங்களை பாதிக்குதோ அந்த விஷயத்தை தவிர்த்து விட்டு நீங்கள் இறைவனோடு ஒன்றி ஆத்மார்த்தமாக மனதார வணங்க வேண்டும். இறைவனுக்கு அனைவரும் ஒன்றே, அனைத்து பக்தர்களும் ஒன்றே. ஏன் சாமியே கும்பிடாதவங்களை கூட இறைவனுக்கு பிடிக்கும். ஏன்னா இறைவனுக்கு தெரியும் அவங்க ஏன் கும்பிடாம இருக்காங்க, அவங்க ஏன் கும்பிடுறாங்க. அதுக்காக நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் இறைவனை வணங்கி கொண்டே இருந்தாதான் கடவுளுக்கு நம்மை பிடிக்கும் என்று கிடையாது. உண்மையான மனம், தெளிவான எண்ணம், ஒரு உயர்வான சிந்தனைகள் இதெல்லாம் இருந்தாலே இறைவனை ரொம்ப ரொம்ப இறைவனுக்கு நம்மளை ரொம்ப பிடிக்கும். அதுக்காக உண்மை மனம் இருக்கணும். ஒரு துளி பாசம் பக்தி இருந்தாலும் அது உண்மையாக வேண்டும். அப்படிதான் இறைவன் நம்ம கிட்ட கேட்கிற ஒரே ஒரு காணிக்கை. கோடிக்கணக்கான பணம் இறைவன் கேட்பதில்லை. ஏன்னா இறைவனுக்கு அது தேவையே கிடையாது. பணமே இறைவனுக்கு வேண்டாம், நகை பொருள் பணம் எதுவுமே வேண்டாம். ஆனா ஒரு துளி பாசம், அதாவது ஒரே ஒரு சிறு துளி பாசம் கூட உண்மையாக காட்டினால் அவர்கள் மேல் கண்டிப்பாக தெய்வம் நிச்சயமாக நல்ல வழிகாட்டும். அப்பொழுதுதான் ஒரு மனிதனின் கண்களில் கண்ணீர் வருகின்றது. ஒரு ஆத்மார்த்தமாக நம் மனம் இறைவனோடு ஒன்றி இணையும் பொழுது ஆனந்த கண்ணீர் என்றும் சொல்லலாம், என்னை ஏன் இப்படி சோதிக்கிற அப்படிங்கிற கண்ணீர் கூட சொல்லலாம். அப்படி கண்ணீர் வரும் பொழுதுதான் அந்த கண்ணீர் இறைவனிடம் நமது வேண்டுதல் சென்று விட்டது, அடுத்து அந்த எண்ணம் பலிக்க போகின்றது அப்படின்னு அர்த்தமாகும். இதனை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இறைவனை வழிபடும் முறைகள் நிறைய இருக்கின்றன. அதில் இறைவன் நம்மிடம் கேட்பது ஒன்றே ஒன்றுதான், அதுதான் உண்மையான பக்தி. அதை நாம கொடுத்துட்டா இறைவன் நமக்கு அனைத்தையும் அருளுவார் நியாயமான ஆசைப்படி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.